சகோதர சகோதரிகளே, வாடகை வள்ளலார் சொல்கிறார், உடல் என்ற வாடகை வீட்டிற்கு உணவு தான் கூலின்னு. அந்த உணவே மருந்து. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், அது ஒரு உயிர் மாதிரி. அதை மாதிரி உணவே மருந்து. அது மாதிரி அந்த உணவு விஷயத்தில் ரொம்ப பசிக்கு தான் உணவு, ருசிக்கு உணவு கிடையாது, ஆசைக்கு கிடையாது. விருப்பு வெறுப்பில் ஆன்மீக, முக்கியமாக ஆன்மீக தலங்களில் போடாமல் இருந்தால் நல்லது. ஏன்னா அந்த உடல், அந்த உயிருக்கும் உடலுக்கும் நல்லது பண்ணுறது அந்த உணவு தான். அதுக்காக ஒரு சமய மதத்துலேயும் மதத்தில் கூட அதான் சொல்லியிருக்காங்க, பகவத்கீதையிலையும் சாத்வீக உணவுன்னு. அந்த எண்ணெய் ஐட்டம் அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சாத்வீகமாக உடம்புக்கு நன்மை தர குணமும் நல்லாயிருக்கும். உணவால் குணமும் நிர்ணயிக்கப்படும். அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து அன்னதானம் பண்ணால் நல்லது. சமய மதத்துலேயும் சன்மார்க்கத்துலேயும் கொடுக்குறவங்களும் அதை மாதிரி அவேர்னஸாக கொடுத்தா ரொம்ப நல்லது. ஏன்னா ஞானிகளுடைய வாக்கை மீறி செஞ்சால் அது கீழ்ப்படியாமைக்கு ஆகி அது சாபமாக மாறக்கூட வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா அவங்க சொன்னது அவங்க உடம்பை கெடுத்த பாவம் இருக்கும். ஏன்னா அவங்களே ஏழைகள், அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னும் போது நாம் அதை ஒரு ஆசைக்குன்னு கொடுக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அதுக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் ஒரு அன்னதானம்னு கொடுக்கும்போது ஒரு தனக்கு மிஞ்சினது தான் தலைக்கு தர்மம் தலை காக்குன்னுவாங்க. அதை மாதிரி ரொம்ப உயர்ந்ததாகவும் நல்ல சாத்வீகத்தில் தர்மத்துக்கு உகந்த அவங்க உடலுக்கு ஆரோக்கியம் தர உணவாக கொடுக்கணுங்க. நன்றி, வணக்கம்.